2026 யாரு? அதுவும் கோடீஸ்வர யோகம்னா சாதாரண கோடீஸ்வர யோகம் கிடையாதுங்க. உண்மையிலேயே கிரக பெயர்ச்சியினால் ஒவ்வொரு ராசினருக்கும் கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது நடக்க போகுது. அதுவும் 18 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்க போகிறது. நான் சொல்லக்கூடிய இந்த ராசிகளுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமை அப்படிங்கிறது ஏற்பட போகிறது. காரணம் என்னன்னா, ஒரு ஆண்டுடைய ராசி பலன் அப்படிங்கிறத 4 கிரகங்களை வைத்து தான் நம்ம சொல்லுவோம். முதல் கிரகம் செவ்வாய், ரெண்டாவது கிரகம் கேது, மூன்றாவது கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான், நான்காவது கிரகம் சனீஸ்வர பகவான். இந்த 4 கிரகங்களும் ஒரு ஆண்டு எந்த விதத்தில் பயணிக்கிறது, யாருக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருக்கு, அதுவும் வரக்கூடிய 2026 அப்படிங்கிறது இந்த 4 கிரகங்களுமே பெயர்ச்சியாகக்கூடிய ஆண்டு. அப்படி 4 கிரகங்களும் பெயர்ச்சியாகும் போது இந்த ராசிகளுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. இந்த கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு லிஃப்ட் மாதிரி. இன்னைக்கு நீங்க கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கீங்க அப்படின்னா முதல் மாடி, இரண்டாவது மாடி, மூன்றாவது மாடி அப்படிங்கிற படி ஏறி போகாம ஒரு லிஃப்ட்ல சடனா மேலே போறீங்க பாருங்க, எடுத்தோடனே மூணாவது மாடிக்கு. அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி. இந்த மழையிலேயே சொல்றாங்க தெரியுமா, மிக கனமழை அப்படிங்கிற மாதிரி மிக நல்ல நேரம் இந்த ராசினருக்கு வந்து விட்டதுன்னு சொல்லலாம். 2025 அப்படி என்ன மோசமா இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கிரகமுமே ஒரு வருடம் காலம் ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஒரு பெயர்ச்சி பிரச்சனையை கொடுத்துச்சுன்னா ஒரு பெயர்ச்சி நல்லது செய்யும். தொடர்ச்சியா கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் முடியாது, தொடர்ச்சியா உங்களுக்கு பிரச்சனை செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. ஸோ இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த 4 ராசிகளும் 2025 பல சிக்கல்களையும் சந்தித்திருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் சரியில்லைன்னா உடல், வீடு அப்படிங்கிற விஷயத்துல பிரச்சனை வந்திருக்கும். குரு பகவான் சரியில்லைன்னா திருமண வாழ்க்கை, பிஸ்னஸ்ல பிரச்சனை வந்திருக்கும். சனீஸ்வர பகவான் சரியில்லைன்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில எதுலேயுமே ஒரு ஸ்பீட் பிரேக்கர் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்திருக்கும்.
செவ்வாய் பகவான் அப்படிங்கிறத தாண்டி இந்த கேது பகவான் அப்படிங்கிறது சரியில்லை அப்படின்னா திருமணம் சார்ந்த உறவுகள், திருமணத்தை மீறிய உறவுகள், அன்புகளில் ஏமாற்றம் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த 4 கிரகங்களும் வரக்கூடிய 2026 18 ஆண்டுகளுக்கு பிறகு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்த போகிறது. இந்த கோடீஸ்வர யோகத்தில் ஒவ்வொரு ராசியினரும் மிரட்சியாக போறாங்க. மிரட்சினா சாதாரணமா கிடையாது. உங்க ஒவ்வொரு ராசியும் தன்னுடைய எதிர்பார்ப்பை மீறிய ஒரு வெற்றியை பெறப்போகிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏன்னா நம்ம எதிர்பார்க்காம ஒரு விஷயம் நம்மளுக்கு நடந்துருச்சுனாலே சாதனை தான். அதுவும் எதிர்பார்த்த விஷயம் எதிர்பார்த்த நேரத்தில் நடக்கும்போது இந்த ராசியினர் மிக மிக உற்சாகம் அடைந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். நான் இப்போ வீடியோக்குள்ள போறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியா 2026 ஏற்படக்கூடிய மாற்றங்களும் நிகழ்வுகளும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வீடியோல சொல்ல போறேன். ஒவ்வொரு ராசினரும் எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பரிகாரங்கள் செய்யணும், எது உங்களுக்கு பெஸ்ட்டு அப்படிங்கிற வீடியோவும் சொல்ல போறேன். கண்டிப்பா மீன ராசி அப்படிங்கிறது மீன் மாதிரிங்க, எங்க வாழ்றதுன்னு தெரியாம இருக்கும். இவங்க ஒரு குட்டையிலே தான் வாழணும், தண்ணீரே தான் வாழணும். அதை மீறி தரையில் வாழ்ந்தார்கள் என்றால் அடுத்த நிமிடம் அவங்க வாழ்க்கை கஷ்டமா போயிடும். அப்படி தன்னை ஒரு கூண்டுக்குள் அடைப்பட்ட கிளியாகவும் ஒரு தொட்டியில் அடைபட்ட மீனாகவும் யார் நம்மளுக்கு என்ன செய்வாங்கன்னு அடுத்தவங்களை எதிர்பார்க்காம தன்னையே வருத்திக்கிட்டு வாழக்கூடிய மீன ராசினர்களை 2025 நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. நீங்க என்ன நினைச்சீங்களோ அது சுத்தமாக நடந்திருக்காது. நீங்க என்ன நினைச்சிருக்கவே மாட்டீங்களோ அதுதான் நடந்திருக்கும். நடப்பது நல்லதாகவே நடக்கட்டும்னு நினைச்சிட்டு போயிட்டே இருப்பீங்களே தவிர, என் வாழ்க்கை என்னைக்கு மாறும், நான் எப்போ மாறுவேன், எனக்கு இந்த ஏழரை சனி நடக்கும்போது இப்படி ஒரு தோல்வியும் இப்படி ஒரு அசிங்கமும் இப்படி அவமானமும் தேவையா சார்? இது வரைக்கும் உங்களோட ஏஜ் ஒரு 50, உங்கள் ஏஜ் ஒரு 40, உங்கள் ஏஜ் 30, உங்கள் ஏஜ் 70, ஒரு வார்த்தையை காதில் வாங்கியிருப்பீங்க பாருங்க. அந்த வார்த்தையை கடந்த காலங்களில் காதிலே வாங்கியிருக்க மாட்டீங்க மீனராசினியர்களே. அவ்வளோ ஒரு அசிங்கமான வார்த்தை, அவ்வளோ ஹர்ட்டான வேர்டை காதில் வாங்கியிருப்பீங்க. ஒரு வாழ்க்கையில உடல் சம்பந்தப்பட்ட கண்டம் வந்தாதான் வாழ்றோம்னு கிடையாது. மனதளவில் ஏற்படக்கூடிய கண்டத்தையும் தாண்டி தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் சொல்ற விஷயத்த வெளியில சொல்றது கிடையாது, அவ்வளவுதான். உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும் உங்க வாழ்க்கையை நீங்க வாழணும்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கு முதல் காரணம் உங்க பசங்க, உங்க அம்மா அப்பா தான்.
கண்டிப்பாக நீங்கள் செல்ஃபிஷாக உங்களுக்குன்னு வாழணும்னு நினச்சதே கிடையாது. உங்களுக்கு 2025 நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு வந்திருப்பீங்க. ஆனால் 2025 மோசமான சில எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்கோம், அனுபவத்தை கொடுத்துருக்கோம். இதிலிருந்து எப்படி மீள்வதுன்னு தெரியாமல் வாழறதுக்கான வழியை தேடி சில தவறான முடிவுகள் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எப்படியோ சர்வே ஆகணும், நம்ம எப்படியானு வாழணும், ஏதோ இதை தின்னா பித்தம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தலைக்கு மேலே கத்தியோட ஏந்திரிச்சு நின்று வாழ்க்கையை வாழணும்னு நிற்கிறீங்க பாருங்க. உங்கள் தன்னம்பிக்கைக்கு 2026 கண்டிப்பாக கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அதுவும் இதுவரை இல்லாத அளவுக்கு மனதில் துணிவும் வெற்றியும் ஏற்படும். எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு மித கனமழைன்னு சொல்கிறாங்களா, மிக மிக கனமழை, அது எவ்வளோ பெருசோ, ஒரு புயல் அதிதீவிர புயலாக மாறினா எப்படி பெருசோ, ஒரு சுனாமி அதிதீவிர சுனாமியாக மாறினா எப்படி பெருசோ, அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் 2026 பல மாற்றங்களை பாசிட்டிவாக ஏற்படுத்த போகிறது. எழுதி வச்சுக்கோங்க. காரணம், முதல் பயிற்சி சனீஸ்வர பகவான் உங்களுடைய 4ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டிற்கு செல்கிறார். ஸோ 4ஆம் வீட்டில் இவ்வளோ நாள் இருந்த எல்லா பிரச்சனைகளும், ஒரு திருமணம் ஆயிருக்கும், சந்தோஷம் இருந்திருக்காது. ஒரு குழந்தை வந்திருக்கும், நிம்மதி இருக்காது. ஒரு பணம் வந்திருக்கும், சந்தோஷத்தோடைய எல்லையை குறைத்து மதிப்பிட்டு அனுபவத்தை உருவாக்கியிருக்கும். வேலை கிடைச்சிருக்கும், அதில் ஒரு லாபம் இருக்காது. உங்கள் பிஸ்னஸ் குரோத் ஆகிருக்கும், அதில் சந்தோஷம் இருக்காது. புது ஆபரணங்கள் நிறைய ட்ராவல் பண்ணியிருப்பீங்க, நிறைய புது மனிதர்களை சந்திச்சிருப்பீங்க, நிறைய காயப்பட்டிருப்பீங்க, நிறையா உங்களுக்குன்னு உண்டான சில தன்னம்பிக்கைகளை உருவாக்கியிருப்பீங்க, உங்களுக்குன்னு உண்டான கட்டமைப்புகள் உருவாக்கியிருப்பீங்க. ஆனால் எல்லாம் கடந்து போகும் என்பதை போல் எல்லாம் எப்போ மாறும்னு நினைக்க உங்களுக்கு 2026 மாறும். சனீஸ்வர பகவான் ஜென்ம சனியில் வருகிறார். விரய சனியிலிருந்து ஜென்ம சனி வரார். ஸோ பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மனதில் ஏற்பட்ட சில சஞ்சலங்கள் எல்லாமே சரியாகும், நிம்மதி பிறக்கும். லாஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஜென்ம சனி வருது சார், பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா திருக்கொல்லிக்காடு அங்க இருக்கக்கூடிய பொங்கு சனீஸ்வரர் கோவில் சென்று வழிபட்டு வாருங்கள், நல்லது நடக்கும். ரெண்டாவது முக்கியமான பயிற்சி குரு பயிற்சி. குரு பகவான் 4ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டுக்கு போகிறார், பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போகிறார். ஸோ எல்லா மீனராசிக்காரங்களுக்கும் குழந்தை வாய்ப்பு கிடைப்பதற்கான நேரம் உண்டு. குருபலன் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதாவது தொழிலில் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாம். குழந்தை பிறக்குமா? கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். திருமணம் நடக்குமா? கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதுவும் குரு 5ஆம் இடத்திற்கு சென்று உச்சம் பெறுகிறார். 100% வேலை செய்ய போகிறார். குலதெய்வ அருள் அதிகமாக மீனராசினியர்களுக்கு கிடைக்கப் போகிறது. இவ்வளோ நாளாக குலதெய்வ அருளே இல்லைன்னா இனிமே குலதெய்வ அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய பழைய நட்புகள் சற்று நவரும், புதிய நட்புகள் வரும். உங்களுக்கு எது தேவை எது சரிங்கிறத தெரிஞ்சு வாழ்வீங்க. உறவுகள் பலப்படும். புதிய உறவுகள் உங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பார்கள்.
உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் கடந்த ஆண்டு ஏற்பட்ட அவசூரியங்கள் நீங்கும். ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு நல்லா டிராவல் பண்ண போறாரு. ஸோ உங்களுடைய அப்டமன் ப்ராப்ளம்ஸாக இருந்தாலும் சரி, ஆயுள் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேருந்தும் நல்ல விடுதலையாக போகிறீர்கள். பண விரயங்கள் சற்று ஏற்படலாம், சுப விரயங்கள் ஏற்படலாம், ஆனால் நன்மைகள் ஏற்படுத்துவார். அதுவும் குலதெய்வ அருளை தாண்டி குலதெய்வம் கோவில் செல்வதற்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் ஏற்படும். மீனராசிக்காரங்களை திருப்பி சொல்கிறேன், மீனராசிக்காரங்க 2026 நல்லா இருக்க போகிறாங்க. மீனராசிக்காரங்க 2026 நல்லா இருக்க போகிறாங்க. மீனராசினியர்கள் 2026 நல்லா இருக்க போகிறாங்க. ஏன் இவ்வளவு தூரம் சொல்கிறேன்னா, மீனராசிக்காரங்களே மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனை தரிசித்து வாருங்கள். இந்த மீனராசின்னு சொன்னாலே எனக்கு மீனாட்சி அம்மன் தான் ஞாபகம் வருது. அந்த அளவுக்கு பலம் தர போகிறாங்க மீனாட்சி அம்மன். அதுவும் ராகு கேது இதே இடத்துல இருக்க போகிறாங்க, எதுவும் மாற்றம் கொடுக்க போகிறதில்ல. ஸோ 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால மீனராசிக்காரங்க வெளிநாடு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாட்டில் உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்தியா வந்துட மாட்டீங்க. எவ்வளோ விசா பிரச்சனை, ஸ்டாம்ப் பிரச்சனை, என்ன மாதிரி விஷயங்களாக இருந்தாலும் சரியாகிவிடும். சரி, என்னுடைய திருமண வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்குது, காதல் வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்குது, என்ன இந்த திருமணம் தாண்டிய வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்குது, எனக்குன்னு யாருமே இல்லை, என் மன வருத்தம் அதிகமாக இருக்குது, சொல்லி மீள முடியவில்லை, வண்டி வாகனங்கள் தோல்வியை தருகிறது, கொடுத்த பணம் கொடுத்தவங்க ஏமாத்துறாங்கன்னு சொல்கிறீங்கள, உங்களுடைய எல்லா பிரச்சனையும் சட்ட சிக்கல்களும் முடிவுக்கு வரப்போகிறது. காரணம், செவ்வாய் பெயர்ச்சி ரொம்ப சாதகமாக இருக்குது. மீனத்துக்கு செவ்வாய் 2ஆம் வீட்டதிபதி, 9ஆம் வீட்டதிபதி. ஸோ இப்பேற்பட்ட செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் நினச்ச எல்லா விஷயத்தையும் ஈஸியாக செஞ்சிடலாம். தவிடுபொடியாகிவிடும். பேச்சில் வல்லமை பிறக்கும். உங்கள் பேச்சை மதித்து 4 பேர் கேட்பாங்க. நீங்கள் ஒரு சொற்பொழிவாளர், நீங்கள் ஒரு அரசியல்வாதி, நீங்கள் பெரிய ஆன்மீகவாதி, நீங்கள் பெரிய கல்லூரி தாளாளர், மருத்துவத்துறையில் கொடிகட்டி பறக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்தையும் சாதிச்சுட்டு வந்துடுவீங்க. வெற்றி உங்களுக்குன்னு உண்டுங்க. உங்களை யார் யாரெல்லாம் மட்டம் தட்டினாங்களோ, யார் யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்களோ, யார் யாரெல்லாம் ஒதுக்கி வச்சாங்களோ, உங்களை பற்றி அவதூறுகள் பேசினார்களோ, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் இருக்கு, கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகிறீங்க, உங்களை நடுத்தருவில் நிற்க வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் என்றாலும் கவலைப்படாதீங்க, எல்லாத்துலேருந்தும் உடச்சி வெளில வந்துடுவீங்க. மீனத்திற்கு இது வெற்றியும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய அவ்வளவு சூப்பரான நேரம். மீன ராசினியர்களே, திருப்பி திருப்பி சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல நேரத்துக்கு காலடி எடுத்து வச்சிட்டீங்க. இந்த நல்ல நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீனராசினியர்களே, ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் அப்படின்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக 2026 உங்களுக்கு வெற்றியை தரும்.